அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சாதி.
வணக்கம்.
நாங்கள் இன்றைக்கு இன்னொரு சுகாதாரம் சம்பந்தப்பட்ட ஒரு முதலுதவி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்றை கதைக்க இருக்கிறேன்.
ம். அதாவது என்ன ஒரு பேர்ன் எரிகாயங்களுக்கான ஒரு முதலுதவி, வீடுகளில் செய்கின்ற முதலுதவி சம்பந்தமாக கதைக்க போன்றோம்.
எரிகாயங்கள். அப்போ இதில் எரிகாயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வந்து வீடுகளில் சாதாரணமாக நாளாந்தம் பல எங்களுடைய பகுதி வைத்தியசாலைகளுக்கு வந்து மக்கள், சிறுவர்கள் வந்து எரிகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அதாவது பொதுவான எரிகாயங்களாக வந்து இந்த ஆக்சிடென்டல் பேர்ன்ஸ்ன்னு சொல்கிறது, இந்த மண்ணெண்ணெய் குக்கர், மற்றது வந்து கேஸ் அதுகளில் வந்து வர மண்ணெண்ணெய் குக்கர் சரியான பொது அது வந்து தட்டுப்பட்டு எரிகிறது எரிகாயங்கள் வரும்.
ம். ம்.
மற்ற வந்து சிறுவர்களில் வந்து இந்த சுடுதண்ணி நல்ல கொதி நீரை வந்து மேசையில் வைக்க கட்டி பார்க்குறது, இழுத்து இதுன்றது, அப்போ வயிறு இதெல்லாம் போன்ற பகுதியில் வந்து எரிகாயங்கள் வரும்.
ஊத்துப்பட்டுருது.
மற்றது வந்து இந்த வாகனங்கள சைலன்சர் சொல்கிறது, தற்செயலாக ஏதாவது எரிகிறது.
ம்.
மற்ற இது தவிர தற்கொலை முயற்சியில் வந்து தன்னைத்தானே எரிகோட்டி வார சந்தர்ப்பங்கள் வரும்.
எரிகாயங்கள் வாரது.
அப்போ இதான் நார்மலாக வரும். அப்போ இதுக்கு என்ன, இப்போ வீட்டை ஒரு சம்பவம் இப்படி நடந்துட்டால் என்ன செய்யணும் உடனடியாக?
இப்போ உடனடியாக இப்படி தான் இப்போ நான் இப்போ செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லலாம்.
செய்யக்கூடாதுக்கா?
செய்ய வேண்டியதுன்னு சொன்னால் நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய வேலை அந்த 10 அந்த எரிவு மேலும் எரிவு நடக்காமல் இருக்கிறத தவிர்க்கணும், முதலாவது விஷயம்.
சரி சரி.
ரெண்டாவது விஷயம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை தான் இந்த டெப் வாட்டர், ஒரு ரன்னிங் வாட்டர்னு சொல்லுறது, ஓடும் நீர்.
ஓடும் நீர்.
அதாவது நீங்கள் உங்களோட வீட்டில் ஏதாச்சும் ஒரு டெப் ஒன்று இருக்கிற இடத்துக்கு எரிந்தவரை கொண்டு போகிறது, ஒரு வாஷ்ரூமாக இருக்கலாம், அல்லது வந்து வெளியால் இருக்கின்ற ஒரு இடமாக இருக்கலாம், டேங்கில் நிறைய தண்ணி இருக்கணும். நீங்கள் என்ன செய்யணும், அந்த எரிஞ்ச இடங்கள் எல்லா இடத்துக்கும் தண்ணி படக்கூடிய மாதிரி கம்ஃபர்டபுளாக அந்த எரிகாயத்துக்கு உட்பட்டவரை வைக்கணும். ஒரு கதிரையில் இருக்க வைக்கலாம். கணக்கு நேரம் தண்ணி விடணும். சாதாரணமாக 20 தொடக்கம் 30 நிமிடங்கள் தண்ணியை தொடர்ந்து விடணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் அவருக்கு எரிகாயத்தினால் ஒரு எரிவு ஏற்படும். அந்த எரிவு இல்லை, அவர் உணர்வை குறைகின்ற அளவு வரங்காட்டியும் தொடர்ந்து தண்ணியை விட்டு கொண்டிருக்க வேண்டும். மருத்துவ உதவிகள் கிடைக்க மட்டும்.
இப்போ அதுக்கு ஒரு விஞ்ஞான ரீதியான விளக்கம் சொல்லி நம்ம என்னென்னு சொன்னால், இப்போ அதில் எரிஞ்சோன்னா வந்து அந்த கலங்கள்னு சொல்கிறோம், செல்ஸ் வந்து கஷ்டப்பட்டு வெப்பநிலை கூடினதுல வந்து இறக்கும் தருவாயில் இருக்கும்.
ம். ம்.
அப்போ நாங்கள் குளிர்ந்த தண்ணியை விடையக்கில் என்ன செய்யும், அந்த கலங்கள் வந்து இறக்காமல் பாதுகாக்கப்படும்.
ம். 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 ம்.
பாதுகாக்கப்பட வந்து பேருந்து சிகிச்சை அளிக்கிறது வந்து ஈஸி. இப்போ நாங்கள் வச்சிருந்துட்டு வேறு அந்த என்ன பேஸ்ட்டுகள் அது இது அந்த களி இந்த களி எல்லாம் பூசி போட்டு கொண்டு போகல அந்த கலங்கள் வந்து இறந்துடும்.
ஈஸியாக இருக்கும். பிறகு அதான் இப்போ என்ன சொல்லுவாங்க, நாங்கள் பொதுவான நடைமுறைகள் நாங்கள் பார்த்துருக்குறோம் வந்து இந்த டூத் பேஸ்ட்டை பாவிக்கிறது அல்லது வெஸ்லின் போடுறது, வெளிநாட்டுகளிலிருந்து கொண்டு வந்த ஏதாச்சும் களிகளை பூசுகின்ற ஒரு நடைமுறை இருக்கின்றது.
இறந்தோன்னா அதில் இருந்து பேருந்து கிருமி தொற்று வந்து
இப்படி பூசி விட்டால் இதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மேலுக்கு தண்ணி விட்டு சரி வராது. ஏன்னு சொல்லுங்கள், தண்ணி வந்து அந்த கலங்களில் போய் சேராது, பட போகிறதும் இல்லை. ஆகவே கடும் அவதானமாக இருக்கணும். இந்த தேவையில்லாத பேஸ்ட்டுகள் இது நடைமுறையாக செய்து கொண்டு வருகிறார்கள் என்பதற்காக, அல்லது பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னதை கொண்டு கொண்டு செய்ததற்காக, அல்லது ஏற்கனவே ஒரு எரிகாயத்திற்கு ஒரு க்ரீம் வழங்கப்பட்டிருக்கலாம்.
செய்யக்கூடாது.
ஆகவே அந்த க்ரீம் உடனடியான மருத்துவத்துக்கானது கிடையாது.
வேலை செய்யும்.
எனவே அவற்றை தவிர்த்து உடனே நாங்கள் சொன்னது போன்று முதலாவது தண்ணீரை விட வேண்டும். 20 தொடக்கம் 30 நிமிடங்கள் தொடர்ந்து விட வேண்டும். இந்த தேவையில்லாத அந்த க்ரீம் இதில் நீங்கள் உடனடியாக பாவிப்பதை தடை செய்ய வேண்டும்.
இதில் வந்து அடுத்ததாக வந்து இவர்கள் செய்ய வேண்டியது வைத்தியசாலைக்கு அனுமதிக்கிறது.
ம்.
அப்போ வைத்தியசாலைக்கு போய்க்கலாங்க வெளிநோயாளர் பிரிவிலே அல்லது வைத்திய விடுதியிலே வந்து வைத்தியர்கள் ஒரு அந்த பேர்னுக்குன்னு ஒரு சார்ட் இருக்குது, பேர்ன் சார்ட்டுன்னு சொல்லி ஒரு அட்டவணை, ஒரு மனிதரின் ஒரு உருவத்தோடு இருக்கும்.
ம். 9 வீத.
அது என்னென்னா அந்த அதன் வீதத்தை கணிக்கிறதுக்கு. அப்போ அது வந்து எந்த ஒரு வைத்தியராலையும் டக்குன்னு பார்த்தோன்னே நாங்கள் சொல்ல இயலாது.
ம்.
அப்போ அவர்கள் வந்து எந்தெந்த பகுதியில் எந்தெந்த எத்தனை வீதம் வந்து இந்த எரிகாயம் வந்திருக்குன்னு சொல்லி அதை பேருந்து அதை வச்சு அதை கூட்டி பார்க்கல வந்து இத்தனை வீதத்துக்கு மேற்பட்டால் வந்து விடுதியில் அனுமதிக்கணும், இத்தனை வீதத்துக்கு குறைஞ்சிருந்தால் வந்து அவர்களை டிஸ்சார்ஜ் பண்ணலாம், இத்தனை வீதத்துக்கு கூடினா வந்து மரணம் ஏற்படும் என்று கூட இருக்கு.
ம். எரிகாயம் வந்திருக்குது, அதுக்கேற்ப நாங்கள் அடுத்த ட்ரீட்மெண்ட்டை கொண்டு போகணும்
அப்போ சில கூடுனளவு எரிகாயங்களுக்கு உட்பட்டவர்கள் வந்து அன்று அடுத்த நாள் கதைத்து கொண்டிருந்தாலும் 3ஓ 4ஓ அல்லது ஒரு கிழமையில் வந்து அவர்கள் மரணிக்கிற சந்தர்ப்பம் வந்திருக்கிறேன்னு சொன்னால் அதுக்குரிய சிகிச்சைகள் வந்து இனிமே இல்லை.
இருக்கும்.
அப்போ வேறு சில அட்வான்ஸ் முன்னேற்றமான சிகிச்சைகள் அந்த ஸ்கின் கிராஃப்ட் போன்ற அதிலெல்லாம் வந்திருந்தாலுமே முதலுதவின்றது மிகவும் முக்கியம். முதலுதவியை சரியாக செய்யாமல் நாங்கள் வைத்தியசாலையை கொண்டு போய் எந்த ஒரு சரியான நவீன சிகிச்சை முறைகளையும் வந்து இந்த எரிகாயங்களை வந்து தவிர்க்கிறது உதவி செய்யணும் கொண்டு செய்யும்.
ஏனென்றால் இப்போ அது உடனடியாக செய்ய வேண்டிய தானே முதலுதவி. அதை நாங்கள் வைத்தியசாலைக்கு கூறுறோங்க. நேரம் சென்ற பின்பு செய்வதால் பிரயோசனங்கள் சரியான குறைவு. எனவே தான் நாங்கள் சொன்னது, நீங்கள் எப்போ ஞாபகம் வச்சுக்கொள்ளணும், பேர்ன் எரிகாயம் வந்தால் முதலாவது செய்ய வேண்டியது நீர், குளிர்ந்த நீர்.
குளிர்ந்த நீரினால், ஓடும் நீரினால், சாதாரண நீரினால்.
இதுக்காக நீங்கள் ஐஸ் கட்டியெல்லாம் தேடி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட வீட்டில் இருக்க சாதாரண டெப்பை நீங்கள் திறந்து விடுங்க. ஐஸ் கட்டி இருந்தால் இன்னும் பிரயோசனமாக இருக்கும்.
ஓகே, நன்றி.
என்ன
அவ்வளோதான் எரிகாயங்கள் சம்பந்தமாக.
சிறிய ஒரு முதலுதவி சம்பந்தமான வீடியோ. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.